இந்த கணக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அப்போ இந்த நிலைமையில கேஸுன்னு எடுத்துட்டு வந்து வச்சுட்டார் மகங்காரரு ரசூல்லாட்ட சட்டம் கேட்டு. இப்போ நபி அவர்கள் அவரை கூப்பிட்டு விடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ அத்தாவை கூப்பிட்டு விடுறாங்க. இப்போ இவர் போய் மகங்காரர் போய் அத்தாவை போய் கூப்பிட போய் அத்தாட்ட சொல்கிறாரு, அப்பா ரசூல்லா கூப்பிட்றா, டீச்சர் கூப்பிட்றாங்கன்னு சொல்கிற மாதிரி, டீச்சர் கூப்பிட்றாங்க எனக்கு இருக்கு உனக்கு அப்படிங்கிற மாதிரி பாப்பாக்காரர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, அத்தா இது ரசூல்லா கூப்பிட்றா அப்படி. அப்போ தகப்பனுக்கு புரிஞ்சிருச்சு என்ன நடந்துருச்சு. அப்படியே அவரால் சோகம் தாங்க முடியல, அவரால் என்ன செய்ய முடியல. இந்த நிலைமை ஒரு தகப்பனுக்கு தாங்கவே முடியாத ஒரு சூழ்நிலை அது. ஒரு சில பார்ப்போம் அந்த சம்பவத்தை பார்ப்போம். தாங்க முடியல, கடுமையான சோகத்தில் கவிதைகளை படிக்கிறார். கதௌதுக மௌலூதன் வ மன்னதுக யாஃபிஆ தஉல்லு பிஹா அஹ்னா அலைக வ தன்ஹல் இதா லைலத்துன் லாஃபத்க பிஸ்ஸக்மி லம் அபித் லிசக்மிக இல்லா சாஹிரன் அத்தமல்மலு. நிறைய கவிதைகளை படிக்கிறார், சோக கவிதைகளை படிக்கிறார். சோக கவிதையில வாயால படிக்கல, மனதால அவர் சொல்றார். மகன் கேட்கல, நாவால் உச்சரிக்கல, முணுமுணுக்கு ஹம்மிங் பண்ணியிருக்கலாம் ஒரு வேளை. மிகவும் சோகமான வார்த்தைகள் உள்ள அந்த கவிதை. மகனுக்கு தான் தெரியாது, அவர் என்ன ஐடியாவில் நிற்கிறார், ரசூலாட்ட கூப்பிட்டு போய் இந்த பிரச்சனை நிற்க முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறார். தந்தை வர்றாங்க ரசூலுல்லாஹுடைய சமூகத்துக்கு வந்ததோட நபி அவர்கள் அந்த பிரச்சனையை கேட்பதற்கு முன்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிடுறா. யார் இறங்கிடுறா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிடுறா. நேரா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யாருக்கும் தெரியல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், வந்த தந்தை மகன் போய் சொன்னதோட கிளம்புறதுக்கு முன்னால மனதால் ஒரு சில கவிதைகளை படிச்சாரே, அதை கேட்டுட்டு இந்த கேஸ்ல தீர்ப்பு சொல்லுங்கன்னார். அதை கேட்டுட்டு தீர்ப்பு என்ன தெரிஞ்சதுதான், மகன் காசை ஏங்க ஆய்க்கிறியேன், கொஞ்சம் பார்த்து செலவழிச்சு அப்படின்னா அதுதான் மார்க்க சட்டம்ங்கிறது. அதுதான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, எங்க கேட்டுருச்சு இந்த கவிதைகள்? பக்கத்துல இருக்க மகனுக்கு கேட்கல, அரிசில இருக்க அல்லாஹுக்கு கேட்டுருச்சு. அந்த அரிசில இருக்க ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை குர்ஆனை இறக்குறதுக்காண்டி இறங்கக்கூடிய அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி ரசூலுல்லாஹ்ட்ட சொல்ல சொல்றான், நபியே முதல்ல அவரு என்ன கவிதை மனசுல படிச்சாரோ அந்த சோக கவிதைகளை நீங்க கேளுங்க, கேட்டுட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லிட்டாங்க. பாப்பாக்காரர் அந்த தகப்பனார் அத்தாக்காரர் வர்றாரு. பாப்பா வந்ததோட ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றார், அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், நாயகமே நீங்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றீர்கள் என்று நான் சாட்சி சொல்றேன். நான் எதுக்கு தெரியுமா அந்த மாதிரி செலவழிச்சேன்? அந்த வார்த்தையை சொல்றாரு. அல்லாஹ் சொல்லி நான் அந்த வார்த்தையை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். அந்த வார்த்தையை சொல்றாரு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத்.
இந்த வார்த்தையை சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் சல்ஹு யா ரசூலல்லாஹ், அவன்கிட்டயே கேளுங்க, ஹல் அன்ஃபகுஹு இல்லா அலா இஹ்தா அம்மாதிஹி அவ் ஹாலாத்திஹி அவ் அலா நஃப்ஸி. அவன்கிட்டயே கேளுங்க, அவன் தானே ரிப்போர்ட் பண்ணான், அவன்கிட்டயே கேளுங்க, அவனோட தாயோட கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு, அவனை பெத்தனா என் கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கும் தவிர வேற எதுக்கு செலவழிச்சேன்னு அவன்கிட்டயே கேளுங்க. தகப்பனால் சும்மாலாம் இல்லை, என்ன சொல்றாரு, யாரோ சொல்லதான் அவன்கிட்டயே கேளுங்க, நான் செலவழிக்கிறேன் செலவழிக்கிறேன்னு சொன்னான்ல, நான் அவனோட அம்மாவோட கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்குல்ல, அவங்களும் அம்மா தான் அவனுக்கு, பெத்த அம்மா மட்டும்தான் அம்மாவா? அவ கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கிறான், கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்க சம்பாரிச்சுக்கிடுவாங்க, பொம்பளை இருக்கா இல்லையா அவங்களுக்கோ, இல்லை ஏன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருக்கா இல்ல, நான் சம்பாதிக்கும் போது அதை நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்களுக்கு தவிர வேற யாருக்கு நான் செலவழிச்சேன், எனக்குன்னு செலவழிச்சேன்னா அலா நஃப்சி, எனக்கு நான் செலவழிச்சேன்னு கேளுங்க என்பதாக சொல்றாங்க. ரசூல்லா வந்து இல்லை இல்லை இருங்க இருங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க, ஏன்னா ஒரு தந்தையோட நிலைமை அந்த மாதிரி உள்ள நிலைமை இருக்கே, உலகத்திலேயே மிகவும் கொடுமையான நிலைமை அது. ஆடி ஓடி சம்பாரிச்சு வாலிபத்தை ஃபுல்லாக பிள்ளைகளுக்கும் பொண்டாட்டிக்கும் கொடுத்துட்டு அந்த வீட்டில் வந்து உட்காரும் போது நடக்கக்கூடிய அவமானம் இருக்கே, ஒரு தகப்பனால தாங்கிக்கவே முடியாது. ஆனால் வீட்டில் உட்காருங்கன்னு இந்த புள்ள சொல்லி தான் போய் உட்கார்ந்துருப்பார். இருங்க பரவாயில்ல அப்படின்னு அந்த மக சொல்லியிருக்கும், மகன் சொல்லியிருக்கும். அப்போ அந்த ஒரு விஷயத்துல இந்த சஹாபிக்கு எப்படி இருந்திருக்கும், அதனால தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாப்புல. ரசூல்லா சொன்னாங்க, சரி இருக்கட்டும், அந்த விஷயத்தை கேட்போம், நீங்க வீட்டை விட்டு வெளியேறும் போது மனதால சோக கவிதை படிச்சியலாம்ல, அது என்னன்னு அவருக்கு புரியல. நம்ம சத்தமா சொல்லலை, மகனுக்கும் கேட்டிருக்காது, மகன் சொல்லியிருக்கும் வாய்ப்பில்லை. அப்ப எப்படி ரசூல்லாவுக்கு தெரியும்? உடனே கலிமாவை சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு, நான் என் மனதிற்குள் சொன்ன வார்த்தைகளை அரசுடைய அதிபதி கேட்டுட்டானா, அவன் உங்கள்கிட்ட சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிடுறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொல்லுங்க நீங்க அதை அப்படின்றதோட அந்த கவிதைகளை படிக்கிறாரு. கதௌதுக மௌலூதன் வ மன்னதுக யாஃபிஆ. என்ன வார்த்தை பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யா ரசூலல்லாஹ், இவன் கான ضعீஃபன் வ குன்து கவியன். இவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சின்ன பிள்ளையா இருந்தான், நடக்க முடியாது, அவனுக்குள்ளது அவனுக்கு செய்ய முடியாது. ஆனா நான் என்னால் நடக்க முடியும், உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும். அப்படி இருந்தோம் ஒரு நேரம். இப்ப நான் வீட்டில் உட்காந்துருக்கேன்.
வகான ஃபகீரன், அவன்கிட்ட ஒரு காசு கிடையாது. வகுந்து கனியன், என்கிட்ட காசு கொட்டி கிடந்துச்சு, சம்பாரிச்சேன். வகதிம்து லஹு குல்லமா யக்தமுல் அமுல் ஹானி லி இப்னில் முஹ்தாஜ். ஒரு தந்தை தாம் பிள்ளைக்கு என்னென்னலாம் செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாரோ அதை விட அதிகமாகவே நான் அவனுக்கு செஞ்சேன். எதை எதையெல்லாம் கொடுத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவாரோ அதையெல்லாம் கொடுத்து சந்தோஷப்பட்டேன். அவன் விளையாட்டு ஜாமான், நான் உதாரணத்துக்கு சொல்றேன். அவர் சொன்ன வார்த்தையோட அர்த்தம் என்னண்டா, அவனுக்கு என்னென்னலாம் கொடுத்தா நல்லா இருக்கேன், இந்த ட்ரெஸ்ஸு போட்டா நல்லா இருக்கேன், இந்த விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுப்போம், இந்த மாதிரி ஸ்கூல்ல சேர்ப்போம், உதாரணத்துக்கு விளங்குறதுக்கு சொல்லு, பார்த்து பார்த்து நான் செஞ்சேன். அந்த வார்த்தையை பாருங்க, ரொம்ப சுருக்கமான வார்த்தை தான். ஒரு தந்தை தன் மகனை எங்க நிப்பாட்டி வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுவாரோ அதை எல்லாத்தையும் நான் செஞ்சேன். வலம்மா அஸ்பஹ்து தஈஃபன், எப்ப நான் தளர்ந்துட்டனோ, என்னால சம்பாதிக்க முடியாத நிலைமைக்கு நான் வந்துட்டனோ, அப்ப வஹுவ கவியன், அவன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் இங்கே வந்துட்டேன், அவன் அங்க போயிட்டான். ஒக்கான கனியன், அவன் காசு பணம் அவன்கிட்ட வந்துடுச்சு. வ அன முஹ்தாஜ், நான் ஒவ்வொரு காசுக்கும் தேடி நிக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். ஏன் நான் வெளியில சம்பாதிக்க போகல. பஹில அலைய பிமாலிஹி, அவன் காசுன்னு சொல்லி என்கிட்ட கஞ்சத்தனம் செய்யறான். பஹில அலைய பிமாலிஹி, அவன் காசு அவன் காசுன்னு சொல்லி என்னிடத்திலே கஞ்சத்தனம் செய்கின்றான். வகசுர அன்னி பிமஅரூஃபிஹி, நான் என்னத்துக்கு நல்லதுக்கு செய்வேன்னு தெரிஞ்சும் அதை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறான். ஒரு பள்ளியாசல் போகிறோம், ஒரு 50 வள்ளியை கொடுக்குறோம், ஒரு 100 வள்ளியை கொடுக்குறோம், எத்தீம்களுக்கு கொடுக்குறோம், இதெல்லாம் பார்க்குறான். இன்னும் இப்படிலாம் செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ண பார்க்குறான். என்ன செய்யறான்? இது இப்போ நடக்கல, அப்பயே நடந்திருக்கு. இந்த கதையெல்லாம் என்ன செய்யுது? அதே தான் சுற்றி சுற்றி வருது போல உலகம் ஃபுல்லாக. இது நான் படிக்கக்கூடியது ஹதீஸில் உள்ள வாசகங்கள். அல்லாஹ் அக்பர். நான் படித்து விடுகின்றேன் இன்ஷா அல்லாஹ். அப்போது நான் செலவழிக்கக்கூடியதை அவன் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறான். இதுதான் யாரோ சொல்லலா என்பதாக சொல்றாரு. அந்த கவிதையுடைய அர்த்தம் இன்னும் ஆழமானது, நிறைய வரிகள் இருக்கனால இன்ஷா அல்லாஹ் அது ரொம்ப அழுக வச்சிரு நம்ம அதெல்லாம் சொன்னோம்டா. இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். அப்போது அந்த இடத்துலயே வச்சு மகனை பார்த்து திரும்பி சத்தமா இந்த கவிதை இப்போ படிக்கிறார். இந்த மனசுல படிச்சார்ல, அல்லாஹ் கேட்டான்ல, ஜிப்ரீல் சொன்னாங்கல்ல, அந்த கவிதை இப்ப மகனை பார்த்து படிக்கிறார். அந்த கவிதையினுடைய அர்த்தம் அவர் படிக்கிற கிட்டத்தட்ட 1 2 3 4 5 கிட்டத்தட்ட 8 மிஸ்ராகள், இரட்டை அடிகள் படிக்கிறாரு. ஒவ்வொன்றும் அப்படியே மனசு போய் ஏ நீ என்னடா கணக்கு பார்க்குற, பயங்கரமான கவிதைகள் இன்ஷா அல்லாஹ். அவர் கவிதையை படிச்சு முடிக்கிறாரு. ஃபபகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் அப்படியே தேம்பி தேம்பி அழுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறான். ரசூலுல்லாஹ்க்கு தெரியும் இல்லையா ஒரு தந்தையினுடைய மனசுல என்ன இருக்கும் என்பதாக. ரசூலுல்லாஹ் தேம்பி தேம்பி அழுகிறாங்க.
மாமின் ஹஜரின் வல மதரின் யஸ்மஉ ஹாதா இல்லா பகா. இந்த கவிதைகளை ஒரு கல்லு கேட்டா கூட அழுவும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இந்த கவிதையை ஒரு கல்லு கேட்டா கூட அழுவும் என்பதாக சொல்லி அந்த மகன்கிட்ட சொல்றாங்க. காலலில் வலத், அந்த மகனிடம் நபியவர்கள் சொன்னாங்க, அந்த வ மாலுக லி அபீக, நீனும் நீ சம்பாதிக்கிற அம்புட்டும் உன் அத்தா போட்ட பிச்சைடா அப்படிங்கிறா. அந்த வார்த்தைக்கு சரியான தமிழ்ல அர்த்தம் சொன்னா, அந்த உன் மாலுக்க லி அபீக, உன் தந்தையினாலதான் இன்னைக்கு இருக்கு. அந்த கவிதையில வரக்கூடிய ஒரு அர்த்தத்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் வேலை முடிச்சுட்டு வருவேன் களைப்பாக. அந்த களைப்பில் நான் படுக்கணும்னு நினைக்கும் போது மனைவி சொல்வா, உங்க மகனுக்கு உடம்புக்கு முடியலன்ட்டு. அந்த களைப்புடனே அந்த இரவை நானும் என் மனைவியும் பாதியாக்கி முழிச்சிருந்து பார்த்துக்கிறோம், ஏன்னா இவன் நிம்மதியா தூங்கணுமே அப்படிங்கிறதுக்காக. இப்படிலாம் படி அந்த கவிதையில வருது. அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, அப்படிலாம் உன் தகப்பன் இருக்க போய் தான் நீ இன்னைக்கு இந்த நிலைமையில வந்திருக்க, ஆகவே உன்னுடைய அனைத்தும் உன்னுடைய தந்தைக்குரியது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த சம்பவம் வரைக்கும் இதுக்கு பின்னால நிறைய விஷயங்கள் மார்க்க அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, மகன் வந்து நியாயமாக தான் சொல்றான். மகன் வந்து தந்தையின் மீது அநியாயமான குற்றச்சாட்டு கிடைக்கல. மகன் என்ன சொல்றாரு, நான் சம்பாதிக்கிறேன் ரசூலுல்லாஹ், அப்போ எனக்கும் ஒரு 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 பிளான் இருக்கும், எனக்கு என்ன செய்யும் ஒரு பிளான் இருக்கும், அந்த அடிப்படையில் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, காசு எடுத்து மாமிக்கு கொடுத்துட்றாங்க. மாமிக்குன்னு அவர் நினைக்கல, அவங்க அக்காவுக்கு கொடுக்குறார். எப்படி மாறுது பாருங்க. என்ன அவர் எடுத்து, இவனோட மாமி தானே அது, யார் அது, இவன் மாமி தான் அது. அதுக்கு கொடுக்கும்போது இவன் என்னன்னு பார்க்குறான், உன் அக்காவுக்கு கொடுக்குறா. அதே மாதிரி அந்த காசு எடுத்து அவ அம்மா கூட பெரியம்மாவுக்கு கொடுக்கும் பொழுது அவ அக்காவுக்கு, அம்மா அவ அக்காவுக்கு கொடுக்குறா, அவ தங்கச்சி கொடுக்குறா. இந்த எண்ணம் எனக்கு வரக்கூடாது இல்லையா? இவெல்லாம் இருக்க போய் தானே நீ இந்த உலகத்துல வந்திருக்க. நாங்க இல்லாதப்ப அந்த தந்தையினுடைய அக்கா மாமி பாசமா மருமகனை வளர்த்துருக்கேன், தூக்கி கொஞ்சி இருக்கும், அம்மாவுக்கு உடம்புக்கு முடியாதப்ப தூக்கி வச்சு குளிக்க வச்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டி தான் ஒரு புள்ள வளருதுண்டா அத்தா அம்மா மட்டும் வளர்க்கல, அந்த குடும்பமே சேர்ந்து வளர்க்குது. அது மட்டும் இல்லை, அந்த புள்ளைய பத்தி குடும்பமே சேர்ந்து தான் கவலைப்படுது. வெளியில என்ன செய்யறான், 4 பேரோட சுத்திக்கிட்டு இருக்கிறான், சாச்சாக்காரர் பார்த்துட்டாரு, கூப்பிட்டு வந்து அடி டாம் டூம்டு. இவன் வந்து அழுவுற, அம்மா அம்மா அவர் அடிச்சிட்டாரு, எதுக்கு அடிச்சாரு, நீங்க நின்று இருந்தேன், அதுவும் 2 அடி. இப்படி ஒரு சமூகமாக கம்யூனிட்டி பேரண்டிங் சொல்லுவாங்க. ஒரு பிள்ளைய அம்மா தான் மட்டும் வளர்க்கல, ஒரு சமுதாயமே சேர்ந்து வளர்க்குது. அப்போ இவன் பெரிய ஆளானது என்ன செய்யணும், அம்மாவுக்கு மட்டும் அத்தாக்கு மட்டும் இல்லை, சமுதாயத்துக்கே திருப்பி செய்யணும். இதைத்தான் இந்த ஹதீஸில் வந்து நபி அவர்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அப்போ அந்த பையன் சாதாரண பையன் தான், சிங்கப்பூருக்கு வேலைக்கு போகிறான். உதாரணத்துக்கு கையில் கொஞ்சம் காசு வந்துருச்சு, முதல்ல என்னது, அந்த காசுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு வீடை புடி, புது இது வந்திருக்கு, 4 ரூம் மேலே கீழே 2 ரூம் இப்படி, அதை எடு, காடியை வாங்கு, அது தேவை. சிங்கப்பூருக்கு போகிறோம், உனக்கு எந்த காடி? சரி ஒரு காடியை வாங்கி வச்சாலும் பரவாயில்ல, இருக்கு காசை ஃபுல்லாக. அப்படி அம்மா சொல்லுது, அம்மா பெரியம்மா கஷ்டப்படுத்துறா ஊரில், அதுக்கு என்னம்மா செய்யணும்? இப்படியே தான் அம்மா நான் சம்பாதிக்க ஃபுல்லாக இதில் இவ்வளோ சொல்கிற, இத்தனை வருஷமாக வளர்த்தது யாரு? ஆக இந்த மனோநிலைகளை ரசூல்லா வந்து அந்த நிலைமையில ஒழிச்சிட்டாங்க. அந்த எண்ணம் ஒரு மகனுக்கு வரக்கூடாது. தந்தை இருக்கிற வரைக்கும் அதபு என்னன்னு சொன்னா, ஒழுக்கம் என்னன்னு சொன்னா, சம்பாதிக்கிற காசை கொண்டு வந்து அத்தாட்ட கொடுத்துட்டு தனக்கு தேவைனாலும் அவர்கிட்ட வாங்கிட்டு போய் பழகணும். தந்தையிட்ட அந்த மாதிரி ஒரு க்ளோஸ் இல்லை அப்படின்னா தாயிட்ட கொடுத்து அவங்கள்ட்ட வாங்கி செலவழிச்சு பழகணும். இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? நீ நீ நான் நான், ஏன் காசு? வீட்டில் மாமா சொல்றான் இது ஏன் காசு, அப்படி வரவே கூடாது. அப்ப திருப்பி கேட்போமே, திருப்பி கேட்போம் என்ன, அப்போ நீ வளர்ந்தியே, நீ எந்த காசுல வளர்ந்த? இந்த தந்தையோட தான். அதான் உலமாக்கள் எழுதி இருக்கிறாங்க, ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்காக என்ன கொடுக்குறாரு தெரியுமா? காசு இல்லை, தன் வாலிபத்தையே கொடுத்துட்றாரு. ஒரு ஆணினுடைய வாலிபம் தான் அவனுடைய பீக் டைம். அந்த வாலிபத்தை யாருக்கு கொடுக்குறான்டா? பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குறான். அப்படியே அர்ப்பணிச்சிடறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு தந்தை மகன்கிட்ட மகள்கிட்ட கோபமா பேசினாலும் அந்த 2 பேருனுடைய மக மகளுடைய எந்த ஒரு சின்ன கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு நிம்மதியாக தூங்க முடியாது. அம்மா கோபப்பட்டு அடிச்சிடும், புலம்பிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கட்டி அணைச்சிட்டு படுத்துருவாங்க. கேஸை தூங்குறதுக்கு முன்னாடியே முடிச்சிருவாங்க அம்மா. அத்தா என்ன செய்வார்? கடைசி வரைக்கும் கட்டியெல்லாம் முடிக்க மாட்டாரு. ஆனால் அவருடைய இரவு தூக்கம் அவரால் தூங்க முடியாது. மகனை திட்டிட்டேங்கிற கவலையிலையும் படுத்திருப்பார், மகளை சொல்லிட்டோமேங்கிற கவலையிலும் படுத்திருப்பாரு. அவரால் ஒரு பாசத்தை வெளியில காமிக்க முடியாது. உள்ள இருக்கிறத வெளியில காமிச்சா அவன் பலகீனமாயிருவான்னு பயப்படுவாரு. அதே நேரத்துல கண்டிக்காம விட்டா வீணா போயிடுவானோன்னு பயப்படுவார். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றவர் தான் தந்தை. அதனாலதான் நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய முஹப்பத்து சொல்லும்போது தாயோட முஹப்பத்து சொன்னாங்க. அல்லாஹ் எவ்வளவு அன்பா இருப்பான்னா தாய் மாதிரி 70 மடங்குன்னு சொன்னாங்க. ஏன் தந்தையை கொண்டு வரலன்னா தந்தையுடைய அன்புக்கு கணக்கு சொல்ல முடியாது. தந்தையுடைய அன்பு வெளியில தெரியாது, தந்தையுடைய கருணை வெளியில தெரியாது. அதனாலதான் இந்த மார்க்கத்துல தந்தையினுடைய கண்ணியத்தை வந்து ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த தந்தைக்கு ஹயாத்தா இருக்கும்போது செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறது. மிக குறிப்பாக நம்ம வீட்டில் வயதான அம்மா அத்தா இருந்தாகண்டா ஒரு சின்ன செகண்ட் கூட அவங்க நம்மளை நாடி இருக்கிறாங்கிற எண்ணத்தை வர வச்சிடக்கூடாது.
முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய இதுல தான் நம்மளும் இருக்கிறோங்கிற அந்த கிரவுன், அந்த கிரீடத்தை அவங்க தலையிலேயே வச்சிருக்கோம். இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லி கொடுக்கக்கூடியது. இதை சொல்லி கொடுத்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. இந்த எண்ணத்தை எம்முடைய இளம் தலைமுறை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தந்தருள்வானாக. தாயையும் தந்தையும் மதிக்கக்கூடிய சிறந்த மக்களாக எங்கள் அனைவரையும் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானா சிகாரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானா சிகாரா, ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானா சிகாரா. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.